துணி லிவா சர்டிஃபிகேட்னால சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் போடுறதுக்கே உங்களுக்கு. நம்ம கடையோட பிராண்டே இதுதான். நல்லா டாப் இறக்கமாக இருக்கும், வித் ஓவர்லாக் ஸ்டிச்சிங்கோட வந்துடும். செம்மையாக இருக்குது கலர் பிளாக், யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ராயலாக இருக்கும். இதுவுமே அந்த ரேட்டு கொடுக்க போகிறோம் நம்ம.
ம்.
பாருங்க, டாப் அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுக்க போகிறோம். இதை பாருங்க, ஆஃப் ஒயிட்டில் செம்ம சூப்பராக இருக்கா. மூணு வந்து 1100 ரூபா மட்டும்தான்.
ம்.
ரம்ஜான் கண்டி இந்த ஆஃபரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஜோல்னக் டைப்பில் வி ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கா.
ம்.
இங்க பாருங்க, செம்ம யூனிக்காக சாண்டல் கலர் ராயலாக இருக்கும். வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ பாருங்கள், அதே ரேட்டே கொடுக்கும்.
ம். சீக்வன்ஸ் ஒர்க்கோட.
நெக்கில் ஃபுல்லாமே த்ரெட் அவுட் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது.
ம்.
சீக்வன்ஸ் ஒர்க்கோட 650 மட்டும்தான். சால் பாருங்கள், 2.5 மீட்டருக்கு வந்துடும். டாப் வித் சால். இது ஜெய்ப்பூர் கலெக்ஷன். இது ஃபுல்லாக ஜுவல்லரி டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். சேமில் with Roman silk with lining digital துப்பட்டாவோட வந்து கிரே கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக நல்லா பீச் கலரில் வெறும் 650க்கு தான் கொடுக்க போகிறோம்.
650 மட்டும்தானா?
ப்ரைஸ் ரேஞ்சும் சேம் தான். காலர்னுக்கு அம்பர்லா கட்டு, அதனால நம்ம ரேட் கூட அப்படின்லாம் கிடையாது. பேண்ட்டு சால் டிஜிட்டல் சாலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. கலரை நான் ஓப்பன் பண்ணி காட்டாமல் இருந்தா
கண்டிப்பா.
இங்க பாருங்க, மெரூன் ஷேடில் பாருங்க.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம்.
சூப்பர். நம்ம போன தடவை போட்ட வீடியோக்கு எப்படிப்பா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
செம ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மேம். பொங்கலுக்கு ஃபுல் ஸ்டாக் காலி.
ம்.
இப்போ அடுத்து நம்ம வரக்கூடிய ரம்ஜான் காண்டி தான் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே இறக்கிருக்கோம்.
சூப்பர், சந்தோஷம்.
ரொம்பவுமே கம்மியான பட்ஜெட்டில் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஃபுல் குவாலிட்டியோடு கொடுக்கணும்னு தான் நம்மளோட தாட்டு.
ம். ம்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வாட்டி ஃபுல்லாமே குவாட் செட் கொண்டு வந்திருக்கோம் சம்மர் சீசனில்.
ம்.
அதனால் குவாட் செட் ஃபுல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே லிவார் சர்டிஃபிகேட்டோட. அது போக நிறையாமே ஆஃபர் டாப்ஸ் இருக்குது. அது போக ஹோல்சேல் வேணாலுமே நம்மகிட்ட ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
சைஸஸ் ஒரு கட்டுக்கு வந்து 4 பீஸ் 4 கலர் வரும். எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ரேட் கம்மியாக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
Super super. அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் நேமு, நம்ம ஷாப்புக்கு வர வழி சொல்லிருங்கப்பா.
நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா ஏகே இதோட பின்புறம். அந்த பின்புறத்துலேருந்து ஒரு 5-6 கடை தள்ளி வந்தீங்கன்னா குமரன் சில்க், அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே துர்கா டெக்ஸ் அமைஞ்சிருக்கும். நம்ம கடை ஃபுல்லாமே மெயினில் தான் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் நான் ஏகே மது வந்துட்டீங்கன்னா அதோட பின்புறம்னு கேட்டிங்கனாலே பைக் பார்க்கிங்க, அதுலேருந்து 6 கடை தள்ளி வந்தால் போதும்.
ம். நம்ம கடை பேர்?
நம்மளுடைய கடை பேர் வந்து துர்கா டெக்ஸ். நம்ம கடையில் நைட்டி டாப்ஸ் அண்ட் திருப்பூர் பனியன் ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலில் கொடுத்துக்கிட்டு
சூப்பர். இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
ம். ஃபர்ஸ்ட் என்னப்பா பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து குவாட் செட் தான் பார்க்க போகிறோம்.
ம்.
ரொம்பவுமே சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய குவாட் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாமே செமையாக இருக்கா, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
சாஃப்டாக இருக்குப்பா. ம்.
எல்லாமே லிவா சர்டிஃபிகேட்டோட வருது. இங்கே பாருங்க, லிவா சர்டிஃபிகேட்டோட வந்துடும்.
ம். லிவா பிராண்டு.
துணி சூப்பராக இருக்கும்.
ம்.
லிவா ஃபேப்ரிக்கு.
ம்.
சைஸஸ் வெறும் எம் சைஸ் தான் காட்ட போகிறோம். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்க போகிறீங்க பாருங்க.
இதில் சைஸ்ன்னு பார்த்தா M to XXL.
M to XXL அவைலபிளாக இருக்குது.
ம்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் எம் சைஸ் தான் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். சைஸை பாருங்கள், துணியோட குவாலிட்டியை பாருங்கள். இது வந்து பேண்ட்டு நல்லா எலாஸ்டிக்கு நாட்டோடு வந்துடும்.
ம்.
உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் பேண்ட்டு. இங்கே பாருங்கள், ஓவர்லாக் ஸ்டிச்சஸ் வந்துடும். துணி லிவா சர்டிஃபிகேட்னால சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் போடுறதுக்கே உங்களுக்கு. இந்த பாருங்கள், கலர்ஸ் ஃபுல்லாமே M to XXL அவைலபிளாக இருக்குது.
ம்.
வித் இன்டர்லாக் ஸ்டிச்சஸும் உங்களுக்கு உள்ள அவைலபிளாக வந்துடும்.
ம், சூப்பர்.
இதில் கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
ம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் தம்பி?
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் கேட்டால் தான் ஷாக்காயிருங்க. ஜஸ்ட்டு வந்து 400 மட்டும்தான். அதே இது நீங்கள் ரெண்டு பீஸ் பை பண்ணீங்கன்னா ஜஸ்ட்டு 750 மட்டும்தான்.
ம், அதுலேயும் ஆஃபர். ம் ம் ம்
கண்டிப்பாக இதுலேயுமே ஆஃபர் தான். ஹோல்சேலுக்கு எடுக்கணும்னா M to XXL cut to cut எடுக்கணும், செட் எடுக்கணும். ரொம்பவுமே இன்னும் ரேட் கம்மி பண்ணி தருவாங்க பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து 400 மட்டும்தான். டாப்பு பேண்ட் ரெண்டுமே சேர்த்துங்க.
ம்.
ரெண்டு செட்டாக எடுத்தீங்கன்னா வெறும் 350 ரூபா மட்டும்தான். லிவா சர்டிஃபிகேட்டோட வருது. சைஸ் ப்ராப்ளம் கிடையாது. எம் வந்து 38 வரும், எல் வந்து 40 வரும், எக்ஸ்எல் 42 வரும். ஆஸ் யூஸ்வல் XXL 42 inches வந்துடும் நம்மகிட்ட. இதை பார்த்துக்கங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எது பிடிச்சிருக்கோ இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சூப்பர். ம். கோட் செட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பாகவும் இருக்குது.
எஸ், டிஃப்ரெண்ட் டைப்பாகவும் இருக்குது.
அஸ் யூஸ்வலாக இல்லாமல்.
நம்மகிட்ட we neck வேணுமா we neck இருக்குது, ரவுண்ட் நெக் வேணுமா ரவுண்ட் நெக் இருக்குது, காலர் நெக் வேணுமா காலர் நெக்கும் இருக்குது.
ம் ம்.
துணி எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே லிவா சர்டிஃபிகேட்டோட வருது. கலர் சார்ட் பாருங்கள், எதுவுமே வேணாம்னு சொல்ல மாட்டீங்க. எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கிற கலர் சார்ட்ஸ் தான். பாருங்கள், எது வேணுமோ எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து 400 மட்டும்தான் செட்டு. டாப்பு பேண்ட் ரெண்டுமே சேர்த்து. ஸ்ட்ரெயிட் பேண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரெயிட் பேண்ட் வந்து வெறும் பேண்ட் எடுத்தாலே வெறும் 250 ரூபா ஒரு வெளியே எடுத்தோம்னா. இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சம்மருக்கு போடுறதுக்கு அவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்கும். கலெக்ஷன் நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும்.
ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாம், ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம்.
ஹோல்சேலாகவுமே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட எது வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள் கலர் சார்ட்ஸ், எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 40 ருபீஸில் ஷிப்பிங் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஹோல்சேல் வேணாலுமே பண்டல் போட்டு தரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னங்க
இது சிங்கிள் பீஸ்னால் கொரியர் அனுப்பிடுவீங்களா?
சிங்கிள் பீஸ்னால் கூட கொரியர் தாராளமாக வாங்கிக்கலாம்.
ம்.
இங்கே பாருங்கள், கலர் சார்ட்டு ஃபுல்லாமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு மெரூன் ஷேடில் பாருங்கள், கலரு ஃபேப்ரிக்கை பார்த்ததுமே எடுக்கணும் போல் இருக்கும். ஒரு பீஸ் எடுக்கிற இடத்துல 4 பீஸ் எடுக்கலாம். அவ்வளோ துணி குவாலிட்டியாக இருக்கும். ஹோல்சேல் வேணாலும் பண்டல் டு பண்டல் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்து விற்கலாம். ரொம்பவுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாமே இப்போ காமிக்கிறது எல்லாமே லிவா பிராண்டு தான்.
லிவா பிராண்ட் சர்டிஃபிகேட்டோடு கொடுக்குறேன்.
ம் ம்
ஏன் லோ ரேஞ்சு கேட்குறாங்க மக்கள், கேட்க மாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ ரேஞ்சில் வந்து 4 பீஸ் எடுத்தீங்கன்னா 2 பீஸ் தான் வியாபாரம் பண்ண முடியும். 2 பீஸ் நிற்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட எடுக்கிற 4 பீஸுமே ஓடிடும்.
ம்.
அதுதான் நம்மளுடைய டிஃப்ரெண்ட்டு. குவாலிட்டி ஃபுல்லாமே அவ்வளோ பக்காவாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம காலர் நெக்கில் வர்றது.
கால்.
டாப்பு ப்ளஸ் பேண்ட்டு இந்த மாதிரி வந்துடும்.
ம்.
டாப்பு பேண்ட்டு ரெண்டுமே வந்துடும் செட்டு.
சூப்பர். ம். M to XXL.
M to XXL அவைலபிளாக இருக்குது.
ம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் சேம் தான். காலர் நெக்கு அம்பர்லா கட்டு, அதனால நம்ம ரேட் கூட அப்படின்லாம் கிடையாது. பிரிண்ட்டாக பாருங்கள், அதெல்லாம் செமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பிரிண்ட்.
சூப்பராக இருக்கும். கலருமே நல்லா இங்கிலீஷ் கலர் நல்லா இருக்கும்.
இங்கிலீஷ் கலரில் இருக்கும், எல்லாமே இருக்குது.
ம்
இங்கே பாருங்கள், இது டாப்பு, இது பேண்ட்டு.
பேண்ட்டெல்லாம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதுதான் இதில் மெயின் ரீசனே. இங்கே பாருங்கள், வீனுக்குள்ள அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. லிவா சர்டிஃபிகேட் வந்துடும் உங்களுக்கு.
ம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா தம்பி?
கண்டிப்பாக வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு மேம்.
ம்.
ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வீடியோ கால் ஆப்ஷன் வேணால் வீடியோ கால் ஆப்ஷன் பண்ணிங்க எடுத்துக்கலாம் தாராளமாக. நாங்கள் எது பிடிச்சிருக்கோம் பாருங்கள்.
We neck பாருங்களேன், சீக்வன்ஸ் ஒர்க்கோட.
நெக்லஸ் ஃபுல்லாமே த்ரெட் அவுட் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. சீக்வன்ஸ் ஒர்க்கோட செம்ம சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ம்.
மெயினாக நம்ம டூ பீஸில் ஒரு ட்ராபேக் வந்து பேண்ட் கம்ஃபர்ட் தான். இதில் பக்கா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க பேண்ட்டு, அதுதான் மெயினு.
ம். ம்.
பாருங்கள், எக்ஸ்பேண்ட் எப்படி ஆகுது பாருங்கள்.
ம்.
ஃபுல் நல்லா எக்ஸ்பேண்டு வித் ஃபுல்லாமே இன்டர்லாக் ஸ்டிச்சஸோடு கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
ம். லிவா பிராண்டில் 400 ரூபாய்க்கு உண்மையிலே சூப்பர் ஆஃபர் தான்.
குவாட் செட் கொடுக்க போகிறோம் நம்ம.
அதுவும் ரெண்டு செட்டாக எடுக்கும்போது 750.
500 600க்கு வாங்கக்கூடிய வெறும் ஜஸ்ட் வந்து 750 மட்டும்தான்.
ம்.
எது வேணும் நம்ம எல்லாமே சொல்கிற ரேட்டு தான், எதுவுமே மாற்றிலாம் சொல்ல மாட்டோம். இங்கே வந்தாலும் சரி, இங்கே வந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து செக் பண்ணிட்டு நீங்கள் காசு கொடுத்துட்டு போகலாம் தாராளமாக.
ம்.
எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது தான். வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ பாருங்கள், அதே ரேட்டே கொடுங்க.
ம்.
கூடயும் கொடுக்க வேணாம், கம்மியாகவும் கொடுக்க வேணாம். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
Yes. Round neck, V neck, collar neck.
எல்லாமே காம்பினேஷன் கலந்து இருக்குது.
ம்.
நீங்கள் கலந்து கூட எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எது வேணுமோ வாங்கிக்கலாம். செம்ம சூப்பராக போய்கிட்டு இருக்கு இந்த ஐட்டங்க ஃபுல்லாமே.
ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னுமே ப்ரைஸ் குறையும்.
இன்னுமே ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக வரும்.
ம்.
இங்கே பாருங்கள், கலர்ஸ் எது பிடிச்சிருக்கோ இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம்.
பாருங்கள், ராமர் கிரீன் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது.
ம். சூப்பராக. ம். ம்.
அடுத்து வந்து மெரூன், இதே பேண்ட் செட்டோடு வந்துடும் உங்களுக்கு.
ம்.
வீடியோ ஃபுல்லாமே லென்த்தியாக போயிட்டுருக்கும். இங்கே பாருங்கள், கலர்ஸ் ஃபுல்லாமே எது வேணுமோ பிடிச்சிருக்கா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
லாவெண்டர்.
இந்த கலரை நான் ஓப்பன் பண்ணி காட்டாமல் இருந்தால்
கண்டிப்பாக.
இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. டாப்பு பேண்ட்டு ரெண்டுமே வந்துடும்.
ம்.
அடுத்து வந்து கிரே கலர்,
ம்.
ஆஷ் கலர், ஃபுல்லாமே காலர் நெக்கோட வந்துடுது.
ம்.
அடுத்து வந்து மஸ்டர்ட் க்ரீனில் வருது. அடுத்து வந்து ஒயின் கலர், செம லிவா சர்டிஃபிகேட்டோட we neck pattern ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்வன்ஸ் ஒர்க்கோட. அடுத்து பார்த்து இதை பாருங்க, செம சூப்பராக இருக்கும்.
ராயலாக இருக்குப்பா, எக்ஸலண்ட்டாக இருக்கு. ம். ஓகே, நெக்ஸ்ட்டுப்பா.
அடுத்து வந்து செம யூனிக்காக இருக்கக்கூடிய 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் பாருங்கள். நல்லா ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. ஜஸ்ட்டு வந்து 799 மட்டும்தான் ஆஃபர் பாருங்கள். 940க்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் ஜஸ்ட்டு 799, வெறும் 800 ரூபா மட்டும்தான். எந்த பீஸ் பிடிச்சிக்கோ இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த மாடல் வந்து XL XXL ரெண்டு கலர் சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இன்னும் மாடல்ஸ் இருக்குது. அது M2 வந்து XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
ம்.
இதில் கலர் சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்குக்கு வந்து 8 கலர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி சார்ட்டு கொடுத்துருவாங்க. 8 கலருமே இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு பாருங்கள், கேட்லாகோட தான் இருக்குது. எடுத்து ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்க. Top contrast pant shawl digital சாலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். கலர்ஸ் ஃபுல்லாமே இருக்குது. எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கு, இந்த மஸ்டர்ட் கலரில் இருக்குது.
அடுத்து பிங்க் கலர் இருக்குது. கேட்லாக்னால தான் நம்ம பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டல. இங்கே பாருங்கள். அடுத்து இங்க் ப்ளூ. நெக்ஸ்ட்டு தென் வந்து baby pink, peach colour. Colour எல்லா கலருமே அட்ராக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், ஆஃப் ஒயிட்டில் செம யூனிக்காக கொடுத்துருக்காங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பேண்ட்ஸால் தான் இப்போ கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே கான்ட்ராஸ்ட் பேண்ட்ஸால்.
சூப்பர். ம்
அடுத்து வந்து இங்கே பாருங்கள், ஜுவல்லரி டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். சேமில் with Roman silk with lining digital துப்பட்டாவோட வந்துடும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் பேண்ட்ஸால் வந்துடும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு. சைஸஸ் வந்து எம்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதுலையுமே கலர் சார்ட் வந்து உங்களுக்கு 8+ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், சார்ட்ஸ் காட்டுறேன். First colour, next mustard green and then wine colour, maroon colour. அடுத்து வந்து my blue shade. இங்கே பாருங்கள், contrast pant shawl digital shawl.
ம்
நல்லா பார்த்துக்கோங்க, எல்லாருமே கேட்குறது இதுதான்.
ம்
கான்ட்ராஸ்ட் பேண்ட்டு உங்களுக்கு டிஜிட்டல் சால் கேட்குறீங்க ஃபுல்லாமே. இதுலையுமே சைஸஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் இருக்குது. இது போக வேறு கலர்ஸ் வேணாலுமே அவைலபிளாக இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இது பாருங்கள், இதுவுமே 3 பீஸ் செட் தான். ஜஸ்ட்டு வந்து 799 மட்டும்தான். சில்க் பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. டாப்பு பேண்ட்டு சாலு மூணுமே வந்துடும் உங்களுக்கு.
நல்லா கான்ட்ராஸ்ட் சால்.
இதில் வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டு சில்க் சால். இதெல்லாம் M to double X அவைலபிளாக இருக்குது. நாங்கள் இது டாப்பு பேண்ட்டு பாருங்கள், டாப் அவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுக்க போகிறோம். 799 மட்டும்தான்.
அது ரொம்ப கிராண்டாக இருக்கு.
ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ம். அடுத்த கலெக்ஷன்ப்பா.
அடுத்து நம்ம ஃபங்க்ஷன் வேறு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு.
ஏ சூப்பராக இருக்குப்பா.
எப்படி இருக்குது? ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோ நினைக்கிறீங்க? 800 900 நினைப்பீங்க.
850,
ஜஸ்ட் வந்து 650 மட்டும்தான். வெறும் 650க்கு தான் கொடுக்க போகிறோம்.
650 மட்டும்தானா?
பாருங்கள், லாங்கு நல்லா உள்ள லைனிங் விசித்ரா ஃபேப்ரிக்கோட செம யூனிக்காக இருக்கிறது.
ஏ நிஜமா நானே 850க்கு மேலே இருக்கும்னு நினச்சேன்ப்பா.
சைஸ் பாருங்கள், எக்ஸல் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எக்ஸல்.
ம்.
இதில் கலர்ஸ் வேணுமா? கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
650. ம் ம்.
ஜஸ்ட் 650 மட்டும் தான். இந்த கலர்ஸில் விசித்ரா ஃபேப்ரிக்கில் 2 கலர் அவைலபிளாக இருக்குது.
சூப்பர். ம்.
எந்த கலர் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 650 மட்டும்தான்.
கிராண்ட் கலெக்ஷன்ப்பா.
Grand collection.
ம்.
அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், பாக்ஸ் வெர்டிகல் மாடல். இது stone work, full stone work.
wow.
இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் வந்து 650 தான். இதில் வந்து 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம் ம்
எல்லாமே யூனிக் கலர்ஸ் தான். நல்லா பாட்டில் க்ரீன் வாங்க.
ம்.
அடுத்து வந்து லாவெண்டர்
ம்.
கிராண்டு. அடுத்து வந்து ஒயின் கலர்.
சூப்பர்.
அடுத்து ராமர் கிரீன் கலர்.
இதில் எது எடுத்தாலுமே 650 தான்.
ஜஸ்ட் 650 மட்டும்தான். இங்கே பாருங்க, எவ்வளோ யூனிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்.
சூப்பராக இருக்கு. ம் ம்
ஜஸ்ட் 650 மட்டும்தான். அடுத்து வந்து சைடு ஓப்பன் வந்து 4 டாப் தௌசண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
ம்
இங்கே பாருங்கள், பிராண்டடாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் வந்து 4 டாப் வந்து 1000 தான்.
ம்.
இன்டர்லாக் ஸ்டிச்சஸோடு வந்துடும் உங்களுக்கு. XL double XL ரெண்டு சைஸ்லையுமே அவ்வளோ இருக்குது. M to double XL அவைலபிளாக இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்கும், ஃபேன்சி கலெக்ஷன்ஸுங்க. 44 இன்ச்சு பர்ஃபெக்டாக வந்துடும் சைஸு. திரும்பி சொல்கிறேன், இன்டர்லாக் ஸ்டிச்சஸ் வந்துடும் நம்மகிட்ட ஃபுல்லாமே.
ம்.
அதேமாதிரி ஓப்பன் பாருங்கள், நல்லா இறக்கமாக இருக்கும் நம்ம டாப்ஸோடது. நம்ம கடையோட பிராண்டே இதுதான். நல்லா டாப் இறக்கமாக இருக்கும், வித் ஓவர்லாக் ஸ்டிச்சிங்கோட வந்துடும். கலர் டிசைன்ஸை பார்த்துங்க. 4 டாப் வந்து வெறும் 1000 மட்டும்தான்.
ஹோல்சேல் வேணுன்னா இன்னுமே கட்டு டு கட்டு எடுக்கிறவங்களுக்கு இன்னுமே ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக நம்ம கொடுப்போம். எது வேணாலுமே எடுத்துக்கலாம்.
இதில் சைஸ்பா?
சைஸஸ் வந்து எம்ல இருந்துமே XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பாந்தினி டிசைனு செம்ம சூப்பராக இருக்கும், யூனிக்காக. அடுத்து நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலர் பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே பாருங்கள், சீக்வன்ஸ் ஒர்க்கோட த்ரெட் ஒர்க் கொடுத்து எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து 250 ருபீஸில் கொடுக்க போகிறோம். அடுத்து பாருங்கள், மஸ்டர்ட் கலரு, ரெட் கலர் வந்து டிசைன் கொடுத்துருக்கு. நெக் ஒர்க்கு ஃபுல்லாமே இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். யூனிக்கான டிசைன்ஸ் தான். அடுத்து ஸ்கை ப்ளூ கலரு, கைக்குமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். கீழே பாட்டருமே ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். நெக் வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கிரே கலரில் வந்து கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட்டாக நல்லா பீச் கலரில். கலருமே இதில் வந்து எல்லாத்துலேயுமே கலர்ஸ் வந்து 3 to 4 colours அவைலபிளாக இருக்குது. எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், செம யூனிக்காக இருக்கா டிசைன்ஸு. இதுலேயுமே 4 கலர் அவைலபிளாக இருக்குது.
நீட்டாக. ம்.
சைஸ் பாருங்கள், XXL 44 inches வந்துடும். கீழேயுமே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடும். 250க்கு எங்கேயுமே வாங்க முடியாது. துணி அவ்வளோ கிளாத் சூப்பராக இருக்கும். நான் மட்டும் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இது பாருங்கள், பட்டன் ஒர்க் கூட செம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 250 மட்டும்தான். எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, செம யூனிக்காக சாண்டல் கலர் ராயலாக இருக்கும். ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்க, எலிஃபண்ட் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது. கிளாத் எல்லாமே செம்ம யூனிக்காக இருக்கா பாருங்க.
இதுவும் 250 தான்.
ஜஸ்ட் 250 மட்டும்தான்.
சூப்பர். ம்.
எவ்வளோ ஃபேன்சியாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் 250 மட்டும்தான். கோயிலுக்காண்டி எல்லோ கலர் கேட்பாங்க, இந்த பாருங்க எல்லோ. அடுத்து வந்து சின்ன சைஸ் ML கேட்குறீங்களா, அவங்களுக்குமே இருக்குது. நாங்கள் பாருங்கள் டிசைன்ஸாக ML.
ம்.
அடுத்து லாவெண்டர் கலர், இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கிற கலரு. இதுவுமே சைஸ் வந்து ML. 4 colours அவைலபிளாக இருக்குது. எந்த மாடல் பிடிச்சிருக்கோ நீங்கள் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க, கலர் டிசைன்ஸ்லாம் அவ்வளோ ராயலாக இருக்கும். இந்த டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப யூனிக்காக ஓடிக்கிட்டு இருக்குது. த்ரெட் ஒர்க் சீக்வன்ஸ் ஒர்க் கூட பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிளாத் மெட்டீரியல் எல்லாமே பக்காவாக இருக்கும். இது போகவுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ லென்த்தியாக போகிறதுனால டக்கு டக்குன்னு எடுத்து காட்டுறோம். நம்ம அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து எம்லேருந்து XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
இதில் எந்த 3 பீஸ் எடுத்தாலும் வெறும் 1100 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், அம்பர்லா 1100 ரூபா மட்டும்தான்.
அம்பர்லா டாப்பு 1100 ரூவா. ம்.
கையிலையும் ஒர்க் வந்துடும், சென்டர்லேயுமே ஒர்க் வந்துடும்.
3 டாப்.
செம்ம யூனிக்காக இருக்கும் பாருங்கள். சைஸஸ் வந்து XXL XXL மாதிரி இருக்கும். எல்லாமே 44 இன்ச்சு வரும் XXL எல்லாமே.
ம்.
எது பிடிச்சிருக்கோ இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அதுலேயுமே கலர்ஸ் 3/4 ஸ்லீவ் தான் எல்லாமே.
ஸ்லீவுமே நல்லா 3/4 ஸ்லீவு. ம்.
கை தைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இன்டர்லாக் ஸ்டிச்சஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது.
ம்.
எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம்.
பாருங்க, செம்ம செம்மையாக இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே இருக்குது.
சூப்பராக இருக்குப்பா.
ஜஸ்ட்டு வந்து 3 வந்து 1100 ரூபா மட்டும்தான்.
ம்.
ரம்ஜான் கண்டி இந்த ஆஃபரை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அது போக ஹோல்சேல் எடுத்து நம்ம கிட்ட வீட்டில் இருந்து வியாபாரம் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கவங்க யாருக்குனாலுமே வியாபாரத்துக்கு இன்னும் கம்மியான விலையிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம்.
லாவெண்டர் செம யூனிக்காக இருக்கான். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
கிளாத்தை பாருங்கள், கிளாத் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ் பேண்ட்ஸால் தான் வர மாதிரி தான் கொடுத்துருப்போம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், கனகாம்பர கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது.
3 டாப் 1100 ரூபா.
3 டாப் வந்து 1100 ரூபா மட்டும்தான்.
ம்.
இதில் எந்த பீஸ் எடுத்தாலுமே நீங்கள் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். சைஸஸ் கூட கலந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், டிசைன்ஸை பாருங்கள். இதில் ரேயான் கிளாத் இருக்குது, வெர்டிகன் கிளாத் இருக்குது, சிம்மர் கிளாத் இருக்குது, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
நல்லா பெருசாக அகலமாக இருக்கு. ம்.
எல்லாமே அதே ப்ரைஸ்லேயே கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. இதை பாருங்கள், சில்க் ஃபேப்ரிக். சில்க் ஃபேப்ரிக்ல இந்த ரேட்டில் வாங்கவே முடியாது.
ம்.
கீழே பாருங்கள், கீழேயுமே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஃபுல்லாமே சென்டருமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணிடுவாங்க.
ம்.
3 வந்து 1100 ரூபா மட்டும்தான். இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
Pastel green colour. அடுத்து வந்து லாவெண்டர் நெக் ஒர்க். இங்கே பாருங்கள், ஜோல் நெக் டைப்பில் வி ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கான்.
ம்.
அடுத்து இதை பாருங்கள், இதெல்லாம் 365 டேஸும் அவ்வளோ யூனிக்காக ஓடிக்கிட்டு இருக்க பேட்டர்ன் தான் இந்த பேட்டர்னு.
ம். ம்.
இது பாருங்கள், ரெட் ரோஸ் கலர் செம சூப்பராக இருக்கா பாருங்க. டிசைன்ஸ் ஃபுல்லாமே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ஆஷ் கலர். அடுத்து வந்து பிளாக் பாருங்கள். ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் அவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. இங்கிலீஷ் கலர் பாருங்க. அடுத்து வந்து ஸ்கை ப்ளூ ஷேடு. இதை பாருங்க, ஆஃப் ஒயிட்டில் செம சூப்பராக இருக்கா.
இதெல்லாம் சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாமாப்பா?
ஜஸ்ட்டு சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
ம்.
எந்த பீஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம்.
அடுத்து பாருங்கள், லாவெண்டர்
ம்.
கைக்கு த்ரெட் ஒர்க்கு. அடுத்து வந்து black colour.
Super.
Black colour ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். சைஸஸ்மே நீங்கள் ஒரி பண்ணுற மாதிரி இருக்காது, சைஸஸ் பக்கா சைஸாக இருக்கும்.
ம்.
பாருங்கள், லாவெண்டர் செம சூப்பராக இருக்கும். ராமர் கிரீன் சைட்.
இதில் அப்படியே எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டிங்கனாலே போதும்.
ம்.
எது பிடிச்சிருக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த பீஸ் பிடிச்சிருந்தாலும் பாருங்க. இதை பாருங்கள், பிங்க் கலரில் ஷேட் கொடுத்து எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கிளாத் குவாலிட்டி.
ம்.
அடுத்து வந்து மல் காட்டனில்
மல் காட்டன். ம்.
ஹாட்டின் மாடல். எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம்.
ம். சூப்பராக இருக்குது.
அடுத்து வந்து பாருங்க, ரொம்ப பிடிச்ச பேஸ்டல் கலர், கனகாம்பர கலர், ரொம்ப ரைட் ராயலாக இருக்கும். இதுவுமே அந்த ரேட்டு கொடுக்க போகிறோம் நம்ம.
ம்.
இந்த பாருங்க,
இதில் எது எடுத்தாலும் 1100 தான்.
100 மட்டும்தான்.
அடுத்து என்ன கலெக்ஷன்ப்பா?
அடுத்து நம்ம சைடில் ஓப்பன்லேயே நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய வெர்டிகன் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு வந்து 350 மட்டும்தான். எந்த பீஸ் எடுத்தாலும் ஆமாம் 350 ரூபா மட்டும்தான்.
350 தான். ம் ம்
வித் லைனிங்கோடு வந்துடும். சில மாடலுக்கு வெர்டிகனாக இருக்கிறதுக்கு லைனிங் வராது, துணியே திக்காக தான் இருக்கும். இது சேட்டின் கிளத்து நல்லா ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்கு. ஜஸ்ட் வந்து 300 மட்டும்தான் இந்த பீஸுங்க.
ம் ம்.
இதில் வந்து 5 to 6 colours அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும்தான்.
300.
வெறும் 300 ரூபா மட்டும்தான். வித் லைனிங்கோடு வந்துடும்.
ம். சூப்பர்.
இதில் செட்டு 10 பீஸ், 15 பீஸ், 20 பீஸ்ன்னு செட்டாக கேட்குறவங்களுக்கும் நமக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
ஜஸ்ட் வந்து
300 ரூபாய்க்கு அழகாக இருக்குது.
300 ரூபா மட்டும்தான்.
கிளாத்தே சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் லைனிங்கோட வரும்.
ம்.
ரொம்ப கிராண்டாக இருக்கும். 300 ரூபாய்க்கு உள்ள அதுக்கும் மேலே ஒர்த்தாகவே இருக்கும் உங்களுக்கு. அடுத்து இதை பாருங்கள், ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்க பீஸுங்க. ஜஸ்ட் 350 மட்டும்தான்.
இது 350. ம்.
350 வித் லைனிங்கோட வந்து.
ஓகே. ம். அடுத்துப்பா?
அடுத்து நம்ம ஜெய்ப்பூர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். லாங் ஃபுல், ஆமாம் ஃபுல் மேக்ஸியாக ஜெய்ப்பூரில் காட்டன் டாப் வித் சால் வந்துடும் உங்களுக்கு.
ஜெய்ப்பூர் கலெக்ஷன். ம்.
ஜஸ்ட்டு வந்து 650 மட்டும்தான். 750 ரூபா விற்கிற பீஸ் 100 ரூபா டிஸ்கவுண்டோட வந்து 650 மட்டும்தான். பாருங்கள், டாப்பும் சால் வந்துட்டு ஜெய்ப்பூர் காட்டன் சூப்பராக இருக்கும்.
டாப்பும் ஷாலும் சூப்பர். ஃபுல்லாக இருக்கு.
ஃபுல் மேக்ஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பாருங்கள், கலர் சார்ட்டு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ யூனிக்காக இருக்கும். துணி அவ்வளோ ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு வந்து 650 மட்டும்தான். டாப்பு வித்து சாலோட வந்து எது எடுத்தாலும் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஷாலோட. ம் ம்
சாலுமே நல்லா 2.5 மீட்டருக்கு வந்துடும் உங்களுக்கு. சால் ஃபுல்லாமே
ம்.
டாப்பு வித்து சாலோட வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட் வந்து 650 மட்டும்தான். செம்மையாக இருக்குது கலர். பிளாக் யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இதில் சைஸ்லாம்ப்பா?
ஜஸ்ட் வந்து சைஸ் வந்து XL XXL அவைலபிளாக இருக்குது. சில மாடலில் எம்மும் எல்லுமே அவைலபிளாக இருக்குது.
ம் ம் ம்.
எது பிடிச்சிருக்கோ இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து 650 மட்டும்தான். சால் பாருங்கள், 2.5 மீட்டருக்கு வந்துடும். டாப் வித் சால். இது ஜெய்ப்பூர் கலெக்ஷன். இது ஃபுல்லாமே 650 மட்டும்தான். டாப்பும் சாலும் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், டாப்பு, இது வந்து சாலு. சால் நல்லா ஒரு 2.5 மீட்டருக்கு வந்துடும். நாங்கள் டாப்பு, இது வந்து சால். எல்லாமே ஜஸ்ட் வந்து 650 மட்டும்தான். அடுத்த கலர்ஸாக பாருங்கள், அவ்வளோ யூனிக்கான கலரு, செம சூப்பராக இருக்கும். ஒயின் கலரில் செமையாக கொடுத்துருக்காங்க. இதுவும் டாப்பு வித்து சாலோட வந்துடுது உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து மஸ்டர்ட் கலர், நல்லா ட்ரெண்டிங்காக ஓடிட்டு இருக்க கலர். We neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும்.
செம்மையாக இருக்கு. ம்.
அடுத்து வந்து ஸ்கை ப்ளூ கலர். இதுலேயும் டாப்பு சால் வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு 650 மட்டும்தான்.
நல்ல லென்த்தாக இருக்கு.
நல்ல ஃபுல் மேக்ஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
நல்லா ஜெய்ப்பூர் காட்டனில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். 650 மட்டும்தான்.
ம்
எப்படி இருக்கு பாருங்க. சால் 2.5 மீட்டர்னு சும்மாவே சொன்னால் பத்தாது. இங்கே பாருங்கள், உடச்சே காமிச்சோம். டாப்பு சால் 2.5 மீட்டருக்கு வந்துடும்.
ம் ம்.